ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் வந்து எதை பற்றி கதைக்க போகிறேன்னு சொன்னால், நான் ஃப்ரான்ஸில் வந்து எப்படி ஃப்ரெஞ்சு படித்தேன், நான் எப்படி படித்து கொண்டிருக்கிறேன் இன்னும்ன்றதை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். தொடக்கத்தில் வந்து எல்லாருக்குமே ஃப்ரெஞ்சுன்றோன்னா படிக்கிறது கஷ்டம் அப்படின்னு தான் யோசிப்பினோம். ஆனால் வந்து பற்றிட்டா பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் படித்து பழகிடலாம். அதை வந்து கட்டாயம் கதைக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு ஸ்டார்ட்லேயே போட்டு டென்ஷன் ஆகாமல் நாங்கள் எப்படி முதல் தொடங்கணும் என்று பேசிக்ன்னு சொன்னால், நாங்கள் முதல்ல ஒரு கோர்ஸ் ஒரு டீச்சர் மூலமாக படிக்கிறது நல்ல ஸ்டார்ட்டில் வந்து பேசிக்லன்னு. இல்லை உங்களுக்கு வந்து ஒரு டைம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலையே இருந்து படிக்கலாம், இன்டர்நெட்டில் தேடி படிக்கலாம், அப்ளிகேஷன் இருக்குது, இல்லாட்டிக்கு கூகுளில் தேடி படிக்கலாம். இப்போ யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் போடினோம். அதில் வந்து நீங்கள் ஃப்ரெஞ்சு தமிழ் அப்படின்ட்டு பார்த்து படிக்கிறத விட ஃப்ரெஞ்சிலேயே நீங்கள் படித்தா நல்லா. அப்படி இல்லாட்டிக்கு ஃப்ரெஞ்சு இங்கிலீஷுன்னு சொல்லி நீங்கள் தேடி படிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா. ஏன்னு சொன்னால் கூகுளில் வந்து நாங்கள் ட்ரடியூட் பண்ணிக்கல ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்க வந்து தமிழ் கொஞ்சம் உச்சரிப்பு எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் கதைக்கிறதுக்கும் அதில் சொல்லுற நாங்கள் க கூகுளில் நாங்கள் கேட்குறதுக்கும் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் இல்லை நிறைய வித்தியாசமே இருக்கும். அப்போ நாங்கள் தமிழ் உச்சரிப்போடு தான் அப்புறம் ஃப்ரெஞ்சையும் படிக்க வேண்டி வரும். ஸோ மேக்ஸிமம் தமிழ் உச்சரிப்போடு சேர்த்து படிக்கிறதை நிப்பாட்டிட்டு ஃப்ரெஞ்ச் டு ஃப்ரெஞ்ச் இல்லாட்டிக்கு English to French or French to English and இதெல்லாம் நீங்கள் தேடி படிக்கிறது ஈஸி. அதில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோர்ஸ் ஒரு டீச்சர் மூலமாக படிக்கிறது தொடங்குறது நல்ல. இன்னும் நிறைய எக்ஸசைஸ் தருவினம், நீங்கள் க படிக்கலாம், எழுதி படிக்கலாம். மற்றது கிளாஸில் வந்து மற்ற ஆட்களோடு சேர்ந்து கதை கேட்கல கொஞ்சம் பழக்கத்துக்கு வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு பேசிக் லெவல் தாண்டிட்டீங்கன்னு சொன்னால் நீங்களாவே மேனேஜ் பண்ணலாம். நான் வந்து எப்படி படித்தேன்னு சொன்னால், நான் முதல் இங்கே வர முதல் சிக்ஸ் மந்த் கோர்ஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் செஞ்சேன். நான் நான் வந்து இப்போ அங்கே செய்யக்குள்ள வந்து நிறைய பேர் கிளாஸில் இருப்பினோம். அங்கே வந்து ஒரு ஃபோமத்தர் வந்து ஃப்ரெஞ்ச், மற்ற ஃபோமத்தர் வந்து அவர் ஃப்ரெஞ்சும் கதைப்பார் தமிழும் கதைப்பார், எங்களோட தமிழால். அப்போ அவர்கிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் தான் படிக்கிறது, மாறி மாறி ரெண்டு பேரும் படிப்பிப்பினம். கிளாஸில் பேப்பர்ஸ் தருவினம் செய்கிறதுக்கு, மற்றது ஹோம்ஒர்க் வந்து தந்து விடுவினம், வேர்ப்ஸ் என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ கிளாஸில் நாங்கள் நாலஞ்சு வேர்ப் செஞ்சால் இப்போ premier group, deuxième group, troisième group இருக்குது. அப்போ அதில் நாங்கள் கிளாஸில் ரெண்டு மூணு விளங்கப்படுத்தி விடினோம். அதுக்கு பிறகு ஹோம்ஒர்க் தருவினம் வீட்டை போய் செய்கிறதுக்கு. நான் என்ன செய்வேன், அதே மாதிரி இருக்கிற வேர்ப் குரூப், இப்போ ப்ரொமியர் குரூப்புண்டா ப்ரொமியர் குரூப்பில் ஒரு ரெண்டு வேர்ப் கிளாஸில் செஞ்சோம்னு சொன்னால் ஹோம்ஒர்க் வந்து ஒரு மூன்று வேர்ப் ரெண்டு வேர்ப் அப்படின்னு தந்து விடினோம். நான் என்ன செய்வேன், எக்ஸ்ட்ராவாக நான் அஞ்சாறு வேர்ப் எடுத்து நானாகவே எழுதுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டே காட்டுவேன் சார்கிட்ட இந்த மாதிரி. அதுக்கு பிறகு அவர் அதை கிளாஸில் எல்லாட்ட பேப்பரும் கொரிஜே பண்ண பிறகு, கரெக்ட் பண்ண பிறகு பிறகு இந்தியா கடைசியாக பார்த்து திருத்துவேன். நான் என் எக்ஸ்ட்ராவாக செஞ்சது மட்டாக்களை கரெக்ட் பண்ண டைம் போயிடும். அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னு சொன்னால், இங்கே வந்தோடனே இங்கே வந்து ஒஃபியாவில் எனக்கு வந்து அந்த பிளேஸ்மெண்ட் எக்ஸாம் மாதிரி வச்சாங்க. எங்களுக்கு பேசிக் லெவல் எவ்வளோ ஃப்ரெஞ்சில் இருக்குன்னு பார்க்குறதுக்கு. அது வந்து பார்த்துட்டு எனக்கு அது தந்தவங்க ஃபஸ்ட்டு வந்து. இப்போ நான் அப்புறம் எப்படியும் வீட்டை சும்மா தானே இருக்கணும். அதோட வந்து இப்போ ஆக்களோட சேர்ந்து கதைச்சா கொஞ்சம் கூட கதைக்கிறப்ப நார்மலாக ஸ்ரீலங்கன் ஆக்கள் வந்து நல்லா எழுதுவினம். அப்போ கதைக்கிறது தான் கொஞ்சம் ட்ரபிள் ஆகும். ஸோ அப்போ நான் நினச்சேன் ஏழு மண்டா கொஞ்சம் எனக்கு குறைச்சி தர சொல்லி பிறகு நான் ஆ ஆ ஏ ஒன் கேட்டு படித்தேன் நான். இப்போ ஏ ஒன் கேட்டால் இப்போ வேறு வேறு நாட்டுக்காரெல்லாம் வருவினம், நாங்கள் தமிழில் கட்டாயம் கதைக்க வேண்டிய அவசியம் வராது. அப்போ எப்படியும் ஃப்ரெஞ்சில் கதைக்கத்தான் ட்ரை பண்ணோம், அதுவும் முக்கியம். இப்போ நாங்கள் கிளாஸில் விட்டோன்னே நாலு பேர் தமிழாக்கள் வந்தோடனே எல்லாருமா கூட்டமாக போய் உண்டா இருந்து சேர்ந்தா அதை அப்படி படிக்க இயலாது. நாங்கள் சொல்லுவோம் சேர்ந்து படிக்கலாமெண்டா, நான் படிக்க இயலாது. வேறு நாட்டுக்காரரோட இல்லை ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சுக்காரர் குறைவு. இப்போ இங்கே வந்து கனகாலமாக இருக்கிறவைக்கு இப்போ கார்டு கொடுக்குறதுக்கு முதல் ரெசிடென்சி கார்டு கொடுக்குறதுக்கு முதல் அந்த கிளாஸ்க்கு எல்லாம் போகணும். அப்போ அப்படி போகிறண்டு இருக்கைக்குள்ள அப்படி வேறு ஆட்களோட சேர்ந்து கதைக்கலாம். சில பேர் வேறு நாட்டுக்காரர் வருவினம் நல்லா கதைப்பினம், ஆனால் எழுத மாட்டினம். எங்களுடைய ஆட்கள் கூடுதலாக வந்து நல்லா எழுதுவினம், கதைக்கிறது கொஞ்சம் குறைவு. அப்போ அதுக்காண்டியே நான் கொஞ்சம் வேறு நாட்டுக்காரரோட கொஞ்சம் பழகுறது கூட. ஏண்டா கொஞ்சம் கதைக்கலாம்ன்ட்டு. தமிழ் நாங்கள் இப்போ எங்களுக்கு தெரியும், அதை பற்றி கதைக்க தேவையில்லை. ஸோ படிக்கிறதுக்காண்டி அப்படி கிளாஸில் கொஞ்சம் ஃப்ரெஞ்சு ஆட்கள் இருந்தால் அவையோட சேர்ந்து படிப்பேன். அதுக்கு பிறகு நான் அது பேயா பேது வரை பேயா பேது ஒய் பேது வரைக்கும் செஞ்சு டிப்ளமோ எடுத்துட்டேன். நான் என்னென்னு சொன்னால் கிளாஸில் படிக்கிறது முடிய எக்ஸ்ட்ராவாக நான் இப்போ கொஞ்சம் கேசன்னு சொல்கிறதுக்கு புக் இருக்குது. கஃபூரில் இல்லை வேறு கடையில் எங்கேயும் நாங்கள் வாங்கலாம், இல்லை அமேசானில் கமாண்ட் பண்ணி எடுக்கலாம். வேர்ப்ஸ் என்னென்று இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று படிக்கிறேன் அதில் இருக்குது. எக்ஸசைஸ் புக்ஸ் இருக்கும், லைப்ரரியில் போய் எடுத்து படிக்கலாம். அதோண்டு நீங்கள் கட்டாயம் லைப்ரரியில் ஒரு மெம்பராக சேர்ந்து அதில் நீங்கள் புக்ஸ் எடுத்துகிட்டு வீட்டை வந்துட்டு செய்யலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் திருப்ப கொண்டே கொடுக்க தேவையில்லை, இன்டர்நெட்லேயே ரினிவல் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் கொண்டு நீங்கள் கொடுத்துட்டு வேறு புக்ஸ் எடுக்கலாம், சிடி கேட்கலாம். இல்லை டைம் இருக்கிற நீங்கள் வந்து டிரெக்டாகவே லைப்ரரிக்கு போயிட்டு அங்கே போய் இருந்தே இல்லை அங்கே ஒவ்வொரு புக்ஸாக எடுத்து எடுத்து பார்த்து செஞ்சு படிச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறம் அதில் முதல் நாங்கள் இங்கே எக்ஸாம் செய்கிற மாதிரி நான் அதையும் நாலாக நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து ஓரல் நாங்கள் கதைக்கிறது, மற்றது ப்ரொடக்ஷன் எக்ரித் நாங்கள் எழுதுறது, காம்ப்ரிஹென்சியோன் எக்ரித் நாங்கள் கேட்டு நான் கேட்டு கொம்ப்ரிஹென்சிவ் எக்ரித் வந்து விளங்கி எழுதுறது. அதாவது பேப்பரில் வந்து கேள்விகள் பந்திகள் இருக்கும், அதை நாங்கள் வாசித்து விளங்கி எழுதுறது. மற்றது வந்து கொம்ப்ரிஹென்சியோன் ஓரல், சிடி பிளேயரில் ப்ளே பண்ணுவாங்க, அதை கேட்டு நாங்கள் ஆன்சர் பண்ணுறது. மற்றது ப்ரொடக்ஷன் ஓரல், இப்போ ஏதாவது தலைப்பு தந்தால் நாங்களாகவே எழுதக்கூடிய மாதிரி இருக்கணும். சின்ன கட்டுரையோ கடிதமோ இல்லை போஸ்ட் கார்டோ ஏதாவது நாங்கள் எழுதக்கூடிய மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து பேசிக் லெவல். எல்லாத்துலேயும் வந்து இந்த நாலு லெவல் தான் பேசிக். அது எந்த ஹோஸாக இருந்தாலும் இந்த நாலும் தான் பேசிக். பிறகு நான் என்ன செய்வேன்னு சொன்னால், இப்போ வெளியில் எங்கேயும் போக வரைக்குள்ள, காரில் எங்கேயும் போய்க்க இல்லை மெட்ரோவில் போய்க்க, அந்த வெளியில் அந்த நோட்டீஸ் போர்டுகள் இருக்கும், பெயிண்டிங்ஸ் போட்டிருப்பாங்க, அட்டுகள் போட்டிருப்பினம், வேறு ஏதாச்சும் கடைகள்ட பப்ளிசிட்டி விளம்பரங்கள் போட்டிருப்பினம். அப்போ அதுகளை போய்க்க பார்த்து வைப்பேன், நோட் பண்ணி வைப்பேன். பிறகு அதை என்னென்னா நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்ப்பேன், அதுக்கு என்ன அர்த்தம் அதுக்கு என்ன அர்த்தம்னு. மற்றது வந்து இப்போ வீட்டில் வந்து லெட்டர் பாக்ஸுக்கு வந்து நியூஸ் பேப்பர்ஸ், அந்த சிட்டி நியூஸ் பேப்பர்ஸ் வேறு பப்ளிசிட்டிகளெல்லாம் கொண்டு வந்து போடுவினம். அப்படி போடைக்கு அதுகளை எடுத்து வாசிப்பேன். வாசிச்சுட்டு என்ன செய்வேன், தெரியாத வேர்ட்ஸ்கள் புதுசாக இருக்கிறதுகளை நோட் பண்ணி வச்சு என்னென்னு டிரான்ஸ்லேட் பண்ணி பார்ப்பேன். பிறகு இந்த பப்ளிசிட்டி கஃபூர் ஃப்ரோம்ப்ரி அப்படியா இது மாதிரி கொண்டு வந்து பாக்ஸுகளுக்கு போடுவினம். இந்த எக்ஸாம்பிளுக்கு இப்படி இருக்கும், இப்படி சும்மா இப்படி இப்படித்தான் நீங்கள் பப்ளிசிட்டி இருக்கும். ஒவ்வொரு கிழமைக்கும் போடுவீங்கன்னா நாங்கள் அதை பார்த்துட்டு இவ்வளோ நாளுக்குண்டு குறிப்பிட்டிருக்கும், அதை பார்த்துட்டு நாங்கள் போய் வாங்குறது. அப்போ அதில் இப்போ என்னென்னத்துக்கு என்ன பேர், இப்போ எல்லாத்துக்கும் எங்களுக்கு பேர் தெரியாது தானே. அப்போ அதில் பார்த்தா ஓகே இது ஓகே இந்த பாக்ஸுக்கு இப்படி சொல்கிறது, இந்த மரக்கறியண்டா இதுக்கு என்னென்னு சொல்கிறது, இந்த பழத்துக்கு என்னென்னு சொல்கிறது, இந்த பொருளுக்கு என்னென்னு சொல்கிறது, மாவுக்கு என்னென்னு சொல்கிறது, சீனிக்கு என்னென்னு சொல்கிறது, எண்ணெய்க்கு என்னென்னு சொல்கிறது அப்படின்ட்டு அதில் இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து எனக்கு அது அப்படியே பழகிட்டுது. அதுக்கு பிறகு என்ன செய்கிறேன்னு சொன்னால், கிளாஸில் போயிட்டு இப்போ தெரியாதாக்கள்கிட்ட கேட்டுட்டு அதை நோட் பண்ணி படிப்பேன். சில வேளை இப்போ தமிழ் பிள்ளைகள்லாம் நான் ஃபோர்மேஷன் செஞ்சேன், நான் ஃபோர்மேஷன் லாங்குவிஸ்டிக்கில். அப்போ அதில் வந்து தமிழ் பிள்ளைங்க அப்புறம் அந்த பிள்ளைகள் வருவினம் ஹோஸ்ட் படிக்கிறதுக்கு. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் என்னோட கதைக்கிறேன்டா ஃப்ரெஞ்சில் கதைங்கோ, நான் பிழை விடைக்குள்ள எனக்கு அதை திருத்தி சொல்லித்தாங்கோண்ட நான் நோட் பண்ணுவேன், ரெண்டா மறக்க மாட்டேன். எங்களோட கிளாஸில் என்னன்னு சொன்னால், எங்களை கிளாஸில் படிப்பிக்கிற டீச்சர் வந்து என்ன செய்வா, ஒரே நாட்டில் இருந்து வந்தாக்களை பக்கத்து பக்கத்தில் இருத்துறீங்க, ஆனால் எங்களை விட்டுருவா. ஏண்டா நான் ஃப்ரெஞ்சில் தான் கதைக்கிறேன்ட்டு அவாக்கும் தெரியும், கிளாஸுக்கும் தெரியும். அப்போ அவையே சொல்லினோம் உங்களை மட்டும் பிரிக்கலை மிஸ் வந்து. அப்போ என்ன செய்கிறேன், இப்போ அவாட்ட சொல்லியிருப்பேன் நான் இப்படி. இப்போ எனக்கு அந்த ஸ்டார்ட்டில் சில குட்டி குட்டி வேர்ட்ஸ் சொல்ல தெரியாம மீன் முள்ளுக்கு என்னென்னு சொல்கிறது, இப்போ வேறு நிறைய இருக்கும் தானே. அப்போ அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் நான் அவட்ட முதலே அதையும் ஃப்ரெஞ்சில் தான் கேட்பேன். நீங்கள் வந்து எனக்கு கொரிஜே பண்ணுங்க, நான் சொல்லிக்க பிள்ளையா இருக்க திருத்துங்கொண்டா அவள் பிறகு அதை சொல்லி திருத்தி விடுவா. பிறகு கொப்பிலேயும் அந்த வசனத்தை அப்படியே எழுதி விடுவா, இந்த வசனம் அப்படித்தான் சொல்கிறேன்னு சொல்லி. அது ஒரு நல்ல பிள்ளை, சின்ன பிள்ளை தான், என்னை விட சின்ன பிள்ளை, நல்லா விளங்கப்படுத்தி நல்லா சொல்லி தருவா. அப்படி கண்டக்ட் வச்சு படித்தேன் நான். மற்றது இங்கே வந்து ஆன்லைனில் கோர்சஸ் இருக்குது. மற்றது வேலை செய்கிற ஆட்களாண்டா அந்த சிபிஎஃப்ண்டு இருக்குது. அதில் நீங்கள் ஃப்ரீயாக கோர்சஸ் செய்யலாம். ஃப்ரீ என்ன உங்களோட நீங்கள் வேலை செய்யக்க இதுக்கண்டு கழிவட்டு கொண்டு வரும். இப்போ சோமாஸுக்கு ஆக்சிடோன் திரவையா ரெத் மெலாத்திக்கு இங்கே ருத்ரத்துக்கண்டு வர மாதிரி இது ஃபோமாசியத்துக்கண்டு எங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் கோட்டிஸே பண்ணி தான் வரும். அப்படி வர மாதிரி ஒவ்வொரு வருஷமும் போடினோம். கூடுதலாக இது செக்யூரிட்டி சோசியலால் பே பண்ணுறேன்னா நிறைய பேர் சொல்லுவினோம். அந்த சிபிஎஃப் தான். அதில் நீங்கள் வேறு எந்த கோர்ஸும் படிக்கலாம். உங்களுக்கு அந்த ஒவ்வொரு வருஷமும் ஒரு அமௌண்ட்டு சேரும் நீங்கள் வேலை செய்கிறதுக்கு. அப்போ அந்த அமௌண்ட் ஒரு வருஷம் கூடிக்கொண்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோர்சஸை செலக்ட் பண்ணி படிக்கலாம். மற்றது வந்து அதை விட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். சில கோர்ஸ் வந்து காசு கூட. அப்போ அந்த ஃபோர்மசியத்துக்கு வந்து நீங்கள் அதில் கட்டி போட்டு மிச்சத்தை எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் பே பண்ணணும். அதுக்குள்ளே வந்துச்சுன்னா நீங்கள் பே பண்ண தேவையில்ல, நீங்கள் வீட்டை இருந்தும் படிக்கலாம். ஃபோர்மசியம் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறது அது நீங்கள் டிஸ்டன்ஸ் கோர்சஸ் வீட்டை இருந்தும் படிக்கலாம். இல்லை நீங்கள் டிரெக்டாக போயும் படிக்கலாம். டிரெக்டாக போய் படித்தா இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். படிச்சுட்டு இருக்கேக்கே இங்கே ஸ்டாஷன்னு சொல்லி ட்ரைனிங் தருவினம். நீங்கள் கொஞ்ச நாள் கிளாஸ் போவீங்க, கொஞ்ச நாள் நீங்கள் என்ன டொமைன் என்ன ஏரியா வந்து என்ன க்ரிட்டேரியா வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறீங்களோ, என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கிறீங்களோ அது சம்மந்தமான இடத்துல நீங்கள் ட்ரைனிங்குக்கு வேலைக்கு போகணும். அந்த இடத்துல இப்போ ஒரு கிழமை ரெண்டு கிழமை இல்லை ஒரு மாதம் அப்படின்ற கோர்ஸ் டியூரேஷனுக்கு ஏற்ற மாதிரி தருவினம். அப்போ நீங்கள் அப்படியும் போய் வெளியிடத்துல போய் பழகிக்கல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும், கதைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். மற்றது வந்து இப்போ வேலை தேடைக்குள்ள நீங்கள் ஆன்லைனில் வேலை தேடலாம். அப்படி தேடைக்குள்ள நீங்களாகவே செல்ஃபாகவே தேடக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் போய் இன்னொரு ஆக்கள்கிட்ட டிபெண்ட் பண்ணி இருக்காமல் நீங்களாகவே மேக்ஸிமம் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வேலை தேடுறதோ இல்லை படிக்கிறதுக்கு கிளாஸ் தேடுறதோ இல்லை வேறு ஏதாச்சும் இப்போ பேங்குக்கு போனாவோ இல்லை வெளியில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம அலுவலாக போனாலோ எதுக்குண்டாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிள்ளையண்டாலும் அவங்களுக்கு விளங்கும். டிரெக்டாக கதை கேட்கல விளங்காட்டிக்கு எனக்கு திருப்ப சொல்லுங்கள், விளங்கலேண்டா விளங்கப்படுத்துவினம் சொல்லுவினம். அப்படி கேட்டு மேக்ஸிமம் நீங்களாகவே ட்ரை பண்ணுங்க.
நான் ஃப்ரான்ஸுக்கு வந்து இந்த ஒன்று ரெண்டு ரோந்தேவுக்கு தான் நான் இவரோட போனேன். அதுக்கு பிறகு எல்லாமே நான் தனியாக தான் போகிறேன். இப்போ வரைக்கும் தனியாக தான் போவேன், வேலை செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு சொல்லுன்றன புது சொல்லு படிப்பேன். இன்னும் சின்ன பிள்ளைகள்கிட்ட கூட நாங்கள் கேட்டு படிக்கலாம். வந்து ரெண்டு எதுவும் கதை போக வரைக்குள்ள எதுவும் கதைச்சு கொண்டு போவினோம், சின்ன ஆக்கள் இல்லை பெரிய ஆக்கள் என்னென்னா நான் கதை கேட்டு கொண்டிருப்பேன். அப்போ ஓகே, இந்த சொல்லுக்கு இந்த இப்படித்தான் சொல்லணும், இந்த சுச்சுவேஷனில் இப்படித்தான் சொல்லணும். சில வேளை அது தெரியாட்டிக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த சொல்லு கேட்டிருப்பேன். ஆனால் அது திரும்ப யூஸ் பண்ணுற நேரம் அந்த வேர்டு வந்து வராது. அப்போ என்ன செய்வேன்னு சொன்னால் டப்புன்னு நோட் பண்ணி வச்சுட்டு வீட்டை வந்து பார்ப்பேன். ஓகே, இதுக்கு இப்படித்தான் இப்படித்தானு அப்புறம் அது சம்மந்தமாக தேடி பார்ப்பேன். மேக்ஸிமம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தேடணும். இப்போ படிக்கிறதும் அப்படித்தான். ஃப்ரெஞ்ச் படிக்கிறது கஷ்டம்னு சொல்லிவினோம், ஈஸியான்னு சொல்லிவினோம். ஏனெண்டா வந்து இப்போ இங்கிலீஷை விட ஃப்ரெஞ்சில் வந்து ஆர்டிக்கல் கூட. எல்லாத்துக்கும் ஆண்பால் அகரிணை உயர்திணைக்கும் ஆண்பால் பெண்பால் இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் ஆண்பால் பெண்பால், ஆண்பால் பெண்பாலில் ஒருமைக்கு ஒரு மாதிரி, பெண்மைக்கு ஒரு மாதிரி, ஆண்பால் பெண்பால் ரெண்டும் சேர்ந்ததுக்கு இப்போ ஒருமை ஒரு மாதிரி, பெண்மை ஒரு மாதிரி, அப்படி எல்லாம் வரும். அப்போ கொஞ்சம் அதில் கஷ்டம், ஞாபகம் வச்சிருக்கிற கஷ்டம், எழுதுறதும் கஷ்டம். சில நேரம் ஃப்ரெஞ்சாக்கள் கூட சில நேரம் பிழை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நாங்கள் அதுக்கு முயற்சி எடுக்கணும். கஷ்டம் வந்துட்டு விடக்கூடாது. நாங்கள் எங்களால் எவ்வளோத்துக்கு இயலுமோ அவ்வளோத்துக்கு நாங்கள் படிக்கணும். ஏண்டா இங்கே இருக்கிறோம், இங்கே நாங்கள் தான் எங்களோட லைஃப் பார்க்கணும். அப்போ எல்லோரும் இங்கே பிஸி. நாங்கள் ஒரு நேரம் எங்களுக்கு ஹெல்ப்புக்கு வரையினா மற்ற நேரம் அவையால் முடியாமல் போயிடும், இயலாத சந்தர்ப்பமாக இருக்கும். அப்போ அதை நாங்கள் அவங்களையும் குறை சொல்ல இயலாது, வரையிலையண்டு கோவிக்கையும் இயலாது. அப்போ நாங்களே மேக்ஸிமம் செய்யணும். நாங்களே மேக்ஸிமம் எங்களால் ஏழுமான அளவுக்கு ட்ரை பண்ணி படிக்கணும். நீங்கள் ஏழுமானாக்கள் வீட்டில் இருந்து படிக்கலாம், இல்லை ஃபோனில் போக வரைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி வச்சு படிக்கலாம், இல்லை எதுவும் வீடியோக்கள் பார்க்கலாம். இப்போ ஃப்ரெஞ்ச் இங்கே நீங்கள் ஏதாச்சும் ஃப்ரெஞ்சு அசோசியேஷனில் சேர்ந்துருக்கிறீங்களா? உங்களுக்கு ஃப்ரெஞ்சில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமா? ஃப்ரெஞ்சுக்காரர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணுமா? இப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸை கேட்க மாட்டினோம். வேறு எத்ரோன்ஸே வெளிநாட்டாக்கள் அல்லது ஃப்ரான்ஸே ஃப்ரெஞ்சுக்காரர் யாரும் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணுமா? நீங்கள் இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கிறீங்க இவ்வளவு நாளாக? ஏதாவது ஆக்டிவிட்டி படிச்சிருக்கிறீங்களா? இல்லை வேலை தேடிக்கொண்டு இருக்கிறீங்களா? அது சம்மந்தமாக எதை முயற்சி எடுத்திருக்கிறீங்களா? கோர்சஸ் செஞ்சுருக்கிறீங்களா? என்னத்தை படிச்சிருக்கிறீங்க? இங்கே ஃப்ரெஞ்சில் வந்து நீங்கள் எப்படி இங்கே ஃப்ரெஞ்சு சமுதாயத்தோடு நீங்கள் ஒன்றிணைஞ்சு வாழ்கிறதுக்குரிய முயற்சி என்ன எடுத்திருக்கிறீங்கன்னு பார்ப்பீங்க. நார்மலாக இதெல்லாம் பேஸ் பண்ணித்தான் நேஷ்னாலிட்டிக்கு பார்ப்பினம் வந்து நீங்கள் வேலைக்கு போயிருக்கிறீங்களா, பாச படிச்சிருக்கிறீங்களா, உங்களுக்கு உங்களாலேயே உங்களை கொண்டு செலுத்த முடியுமா, நீங்களே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுவீங்களா, தனி ஒரு ஆளாக உங்களால் எல்லாம் செய்யலுமா, வந்து நாங்கள் இங்கே வந்து சும்மா இருந்தோம்ண்டு அப்படி என்று சொன்னால் அது உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகிடும். அப்போ அவை எல்லாத்தையும் கல்குலேட் பண்ணித்தான் இந்த லாங்குவேஜ் பிரச்சனை இப்போ வரைக்கும் இருக்குது. கார்டு புதுப்பிக்கிறதுல இருந்து இந்த வதிவிட கார்டு கொடுக்குறது, ரெசிடென்சி கார்டு இருக்குது, அது இங்கே விசான்னு சொல்லிவினோம். அதுக்கு விசா இல்லை, நான் விசான்னு சொல்லித்தான் பழக்கத்தில் வந்துட்டுது. அது டீத்ரு செஜூர்ன்னு சொல்கிறது. அது புதுப்பிக்கிறதுலேருந்து நேஷ்னாலிட்டி வரைக்கும் இந்த பாஸை தான் கேட்பாங்க. மற்றது நாங்கள் இங்கே வந்து அம்போ கட்டி இருக்கிறோமா, வரி செலுத்தி இருக்கிறோமா, பாஸை படிச்சிருக்கிறோமா, வேலை செஞ்சுருக்கிறோமா, என்னென்ன செஞ்சுருக்கிறோம்ன்ட்டு தான் பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் படிக்க போய் நீங்கள் அதை படிச்சிங்களா இது படிச்சிங்களான்ட்டு கேட்க மாட்டினோம். இவ்வளவெல்லாம் செஞ்சுருக்கிறோமான்ட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் நெக்ஸ்ட் நேஷ்னாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ நீ நேஷ்னாலிட்டி கேட்குறாக்களுக்கு இதெல்லாம் கட்டாயம் முக்கியம். பாசை தானே, அது போய்க்கு ரெண்டு நேஷ்னாலிட்டிக்கு படிக்கிற ஹோஸ் நாலு நாள் செஞ்சுட்டு போனால் காணும், அதை காட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் எத்தனை வருஷம் பிரான்ஸில் இருந்திருக்கிறீங்க, என்ன செஞ்சுருக்கிறீங்கன்னு எல்லாம் வெரிஃபை பண்ணுவீங்கன்னா அது அவங்களுக்கு முக்கியமோ இல்லையோ எங்களுக்கும் முக்கியம். நாங்கள் வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் இல்லாமல் வீட்டில் இருந்துட்டு சும்மா டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படி என்று இல்லாமல் நாங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கிறோம், வாழுறோம், ஃப்ரெஞ்சு மக்களோடு நாங்கள் அடாப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்னு சொல்லி அவங்களுக்கு தெரியணும். அப்படித்தான் நான் ஃப்ரெஞ்சு படிக்கிறேன். ஃப்ரெஞ்சில் எந்த லாங்குவேஜுமே இப்படித்தான் படிக்கிறது. நான் அப்படித்தான் படித்தேன். நான் நான் மேக்ஸிமம் எழுதி எழுதி படிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து எழுதி படிக்கிறது நல்லா ஞாபகம் இருக்கும். இப்போ நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்க எங்கேயும் பிராக்கில் போயிடுவோம், அங்கால இங்கால கதை கேட்போம், பாட்டுக்கு சத்தம் கேட்கும், டிவி சத்தம் கேட்கும், ஆக்கள்கிட்ட சத்தம் கேட்கும். இப்போ அப்படி இருக்கக்குள்ள நான் என்ன செய்வேன், எழுதுவேன். இப்போ இவர் வேலையை போகிற டைமில் நான் என்ன ஃப்ரீயாக இருந்தால் ஒவ்வொரு கொப்பி கொப்பியாக எழுதி எழுதி ரெண்டு மூணு சிஆர் கொப்பியையும் நிரப்பி வச்சுருக்கிறேன். அப்படி எழுதி எழுதி தான் படிக்கிறேன். இப்போ வரைக்கும் எதுவும் சின்ன பந்தியண்டாலும் டைம் கிடைச்சா சும்மா எழுதி எழுதி பார்ப்பேன், என்ன மாதிரி இருக்குது என்ன தெரியுதான்னு. இப்போ வேலைக்கு நான் போய்க்கல ஸ்டார்ட்டில் போனதுக்கும் இப்போ நான் வேலையில் இருக்கிறதுக்கும் எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட். ஸ்டார்ட் போய்க்க அந்த அதுக்கு முதல் நிறைய கோர்சஸ் செஞ்சுருக்கிறேன், சேயாப்பேலாம் செஞ்சேன் நான், ஸ்டார்ஸ் எல்லாம் செஞ்சுருக்கிறேன். நான் வேலைக்குண்டு போய்க்கல வந்து அந்த என்ன சொல்கிறது, இப்போ நாங்கள் சும்மா கிளாஸில் கதைக்கிறது வேறு, எங்களோட தெரிஞ்ச ஆக்களோட ஃப்ரெஞ்சில் கதைக்கிறது வேறு. வேலைக்கு போய்க்கல இந்த கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும். மற்றது வந்து இப்போ ஒவ்வொரு நாட்டுக்காரர் ஒவ்வொரு மாதிரி கதைப்பினோம். இப்போ ஒரு சொல்லையே ஆஃப்ரிக்கன்ஸ் ஒரு மாதிரி சொல்லுவினம், அராப்ஸ் ஒரு மாதிரி சொல்லுவினம், நாங்கள் எங்கடாக்கள் ஒரு மாதிரி சொல்லினோம். அந்த உச்சரிப்புலேயே வித்தியாசம் வரும். அதே சிலது கன்ஃபியூஸ் ஆயிடும். நான் இதைத்தானே சொன்னேன், அவாயம் விளங்கலைன்னு சொல்கிறா, அப்படி ரெண்டும் இருக்கும். பட் அது வந்து நிறைய நிறைய சொல்லுகள் படிக்கலாம். இப்போ ஃபேமிலியர் வேர்ப்ஸ், ஃபேமிலியர் வேர்ட்ஸ். இப்போ நாங்கள் ஒஃபிஷியலாக கதைக்கிறது வந்து வேறு, இப்போ நாங்கள் இப்போ ப்ராக்டிக்கலாக கதைக்கிறது வேறு. இப்போ அதுக்குள்ளேயும் நாங்கள் கொஞ்சம் அந்த நாங்கள் இப்போ தமிழில் கதை கேட்க நாங்கள் சுத்த தமிழில் கதைக்க மாட்டோம். எழுதைக்கெல்லாம் அப்படி எழுதுவோம், கதை கேட்க அப்படி கதைக்க மாட்டோம். அப்போ கதை கேட்கலாம் நிறைய அப்படி சில கதைகள் இப்போ சில சில விஷயங்களுக்கு ஒரு பழைய வேர்டு, பழைய ஃப்ரெஞ்சு வேர்டும் சில பேர் சொல்லி தருவினம். அப்போ அப்படி இருக்கேக்கல அது இன்னும் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. கொஞ்ச நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் எனக்கு பழகிடும். ஓகே, இது இப்படித்தான், இது இப்படித்தான், இது இதுக்கு தான் சொல்லணும், இது இப்படித்தான் சொல்லணும். இன்னும் நிறைய இருக்குது. இப்போ ஃப்ரெஞ்சில் இப்போ ப்ரெசோம், இப்போ வேர்ப்ஸ் வந்து ப்ரெசோம், பசே, கொம்போசே, ஃப்யூச்சர், அம்பர்ஃபேண்ட் இப்படி நிறைய இருக்குது இன்னும். அப்போ அது எங்கள் நாங்கள் கூடுதலாக எங்களுக்கு நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் மூன்றும் யூஸ் பண்ணி தான் கதைப்போம். சில பேர் என்ன சொல்கிறது, இறந்த காலத்தை நிகழ்காலத்தில் எப்படி சொல்கிறன்றது, இறந்த காலத்தை எதிர்காலத்தில் எப்படி சொல்கிறன்றது, அப்படியெல்லாம் யூஸ் பண்ணி கதைப்பினோம். அப்போ அதுக்கு கட்டாயம் எங்களுக்கு வந்து அந்த வேர்ப்ஸ் தெரிஞ்சிருக்கணும். வினைச்சொற்கள், பெயர் சொற்கள், அதெல்லாம் எதோட வந்து வினைச்சொல் வந்து இது பெயர் சொல்லுக்கு எப்படி வரும், அது ஒரு வசனத்தை எப்படி உருவாக்குது, பெயர் சொல் எது, வினைச்சொல் எதுண்டு நாங்கள் பிரிச்சறியணும். ஏன்னா சிலதுக்கு உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திரவையண்டா நான் வேலை செய்கிறேன்டா சித்ரவை, வேலைக்கு திரவை, ரெண்டும் ஒரே ப்ரொனவுன்ஸ் தான், ஒரே ப்ரொனவுன்சியேஷன். ஆனால் எழுதியக்குள்ள ஸ்பெல்லிங் வித்தியாசம், நாங்கள் கதைக்கிற வசனத்தை பொறுத்து வித்தியாசப்படும். அப்போ எப்படி நிறைய நிறைய சொல்லுவோம். நான் வேலைக்கு போன ஸ்டார்ட்ல எனக்கு ஒரு கொஞ்சம் தெரியும், மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு நாள் போக போக ஆட்களோட கதைக்க கதைக்க பல முதல் கொஞ்ச நாள் பக்கத்தில் பெருசாக எல்லாரோடையும் சேர மாட்டேன். ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் ரெண்டு குறிப்பிட்டு அவைகளோட தான் கதைப்பேன். அதுக்கு பிறகு எனக்கு பழகிட்டுது. அங்கே வந்து நாங்கள் பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு பட்டா கூட கொண்டு ஊதிட்டு போயிடுவோம். இங்கே அப்படி இல்லை. அப்போ இங்கே எல்லாருமே சேர்ந்து என்ன ஒரு வித்தியாசம் தெரியாது, எல்லாரும் ஒரே மாதிரி என்ற மாதிரி தான். அப்படி இருக்க எல்லாரும் உண்டா. அதுக்கு பிறகு தான் கதைச்சி பழகி அங்கே நாங்கள் வந்து பாய்ஸோட கதைக்கிறது குறைவாக இருக்கும். பாய்ஸுக்கு புரியும்பாலையும் கேர்ள்ஸுக்கு புரியும்பாலையும். இங்கே படிக்க போனால் எல்லோரும் ஒண்டா தான். இப்போ யூனிவர்சிட்டி மாதிரி எல்லோரும் ஒண்டா தான் இருப்போம். வேலைக்கு போனாலும் இப்போ கேன்டீன் வந்தால் அங்கேயும் எல்லோரும் ஒண்டா தான் இருப்போம், கதைப்போம். அப்போ அப்படி இருக்க நிறைய நிறைய கதைச்சி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம்.
எப்படி சொல்கிறது, கொஞ்சம் லைஃப் வித்தியாசமாக போகும். இப்போ நாங்கள் நார்மலாக வந்து கொஞ்ச நாளைக்கு வீட்டுக்குள்ளே இருந்து அப்படி இருந்து வர்ற மாதிரிக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். புது புது அனுபவம், புது புது எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொருத்தர் வந்து தங்களோட ஃபேமிலியில் நடந்த நல்ல விஷயம், கெட்ட விஷயம், எக்ஸ்பீரியன்ஸ், ஹாஸ்பிட்டல், வருத்தம், பார்க் அப்படின்னு நிறைய வெக்கேஷன் எல்லாத்தையும் பற்றி கதைப்பினோம், ஷேர் பண்ணினோம். சில சில விஷயங்கள் இப்போ எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ வெக்கேஷன் போகிறதுக்கெல்லாம் சில இடத்த வந்து இப்போ ஆஃபர் இருக்கும், ரிடக்ஷன் இருக்கும் வேலை செய்கிற ஆட்களுக்கு. இப்போ இதில் நீங்கள் புக் பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ வீதம் கழிவு இருக்கும், அப்படியே இருக்குது. மற்ற சக்தி வைக்கோன்ஸ் அப்படி நிறைய இருக்கும். ஆனால் எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. தெரிஞ்சாலும் இது இப்படித்தான் செய்யணுமெண்டெல்லாம் தெரியாது. நாங்கள் நாலு பேரோட கதை கேட்கல தான், ஒருத்தரோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கல தான் எங்களுக்கு அது தெரிய வரும். அப்போ நாங்கள் ம மற்றாக்களோட கதை கதை கேட்கல எங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிய வரும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், ஓகே நாங்கள் எனக்கு தெரியுமே இன்னொரு ஆளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், அப்படித்தான் என்ற எண்ணம். நீங்களும் ஃப்ரெஞ்சு படிக்கிறது கஷ்டம் அப்படி இப்படின்னு யோசிக்காமல் உங்களால் ஏழுமானதை நீங்கள் ஃப்ரெஞ்சு சேனல் இருந்தால் ஃப்ரெஞ்சு படம் பாருங்கோ, பாட்டு கேளுங்கோ, ரப் அதுகள் கேட்டால் அந்த ப்ராக்டிக்கலாக நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸுகள் கூட யூஸ் பண்ணிக்கணும் பாட்டில், ரப்பில், ஃப்ரெஞ்ச் ரப்பு, ஃப்ரெஞ்ச் சாங் அது நல்லா. அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் அந்த லிரிக்ஸ்களை இமேஜில் எடுத்து பார்க்கலாம் என்ன மாதிரியாண்டு. மற்றது கிளாஸுக்கு ஏழுமானாக்கள் போய் படிக்கலாம், போக இல்லாதாக்கள் வீட்டில் இருந்து படிக்கலாம். ஒரு ஆப் இருக்குது, கிராமருக்குண்டு இருக்குது, வேர்ப்பு கொஞ்சம் பண்ணுறதுக்குண்டு ஆப் இருக்குது, அப்படி நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்புகள் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வேர்ப் ரெண்டு வேர்ப்புண்டு படித்தா கூட பிரயோசனம். எப்பயாச்சும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு உதவும், உங்களுக்கோ உங்களோட பிள்ளைகளுக்கோ இல்லை மற்ற ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ யாருக்குண்டானு உதவும். எனக்கு எப்படி என்னன்னா, எனக்கு இன்றைக்கு ஒன்று தெரிஞ்சால் அதை நாளைக்கு நான் யாருக்கும் சொல்லுவேன். இல்லை நான் புதுசாக எனக்கு இன்றைக்கு ஒரு வேர்ட் தெரிஞ்சிருக்கேன்டா வீட்டை வந்து சொல்லுவேன், இப்படி இன்றைக்கு நான் இது இந்த வேர்ட் இதுதான் நம்ம அப்பா இப்படி சொல்கிறது, இதுக்கு தான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லி அப்படி சொல்லுவேன். அவருக்கு ஏன் தெரிஞ்சால் புதுசாக ஏன் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுவார். அப்படி மற்ற ஆக்களுக்கு ஓ இதுதான்டா, நாங்களும் மற்ற ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். மேக்ஸிமம் இங்கே வந்து தமிழாக்கலண்டா நாங்கள் எப்படியும் எங்களை ஹெல்ப் பண்ண பார்ப்போம். அப்போ அதுக்காண்டி நாங்கள் இன்னொரு ஆள் ஹெல்ப் பண்ணினோம்ன்ட்டு நாங்கள் இருக்காமல் நாங்களாகவே ட்ரை பண்ணணும். அப்போ நீங்கள் இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்க போய்க்க உங்களுக்கும் அதை பற்றி விளங்கும். இப்போ என்னட்ட என் ஃப்ரெண்ட் ஒன்று கேட்பா, இப்போ பிள்ளைக்கு பிடித்த இதில் என்னென்ன இருக்குது பாருங்கோ, பார்த்து சொல்லுங்கோ, தனக்கு விளங்கலேண்டா. பார்க்காது பார்க்க விளங்காது, எனக்கு பார்க்க விளங்கும். ஆனால் அதுக்கு என்ன பொருள்ன்ட்டு எனக்கு தெரியாது. இப்போ அது சம்மந்தமாக நான் தேட போய்க்கல எனக்கு விளங்கும். அப்போ ஒரே டைமில் நானும் படித்ததாக போயிடும், அதை பற்றி விளங்கினதாக போயிடும், அவாக்கும் சொல்லி கொடுத்ததாக போயிடும். அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் பிரயோசனமாக போயிடும். அப்போ தெரியாதன்ட்டு ஒதுக்கி விடாமல் நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ ஆக்கள் சொல்கிற கதையெல்லாம் கேட்டுட்டு கஷ்டம் அப்படி இல்லை, நீ செய்ய மாட்டே, அவைக்கு வரையில உனக்கு வராது, அதை எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இத்தனைக்கு மேலே எடுக்கணும். நோ, நீங்கள் எதுவும் கேட்க வேணாம். உங்களுக்கு முடியுமா முடியாதான்னு உங்களுக்கு தான் தெரியும். முடியாட்டிக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியாமல் போனால் பரவாயில்ல. அப்போ நீங்கள் நீங்கள் செல்ஃபாக நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் இருக்கணும். செல்ஃபாக நீங்கள் இப்போ நீங்கள் அங்கே இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்தால் நீங்கள் எப்படி நீங்கள் எல்லாம் மேனேஜ் பண்ணுவீங்க, அது மாதிரி நினச்சிக்கொண்டு நீங்களும் இங்கே என்ன மாதிரி செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன படிக்கலாம், என்னென்ன மாதிரி படிக்கிறது எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் எப்படி படித்தேன் நான் என்னன்னு. இது எந்த மெத்தட், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். அப்போ அதை மா அதை மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்டைலோ எது வருமோ எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்க. டெய்லி டெய்லி நீங்கள் படிங்க. ஒரு நாளைக்கெல்லாம் ஒரு வீடியோ, ஒரு ஃப்ரெஞ்ச் வீடியோண்டான்னு சும்மா ஒரு பாட்டோ ட்ராமாவோ ஒன்றுண்டாலும் நீங்கள் ஒரு நாளைக்கு பாருங்க. அது உங்களுக்கு அப்படி டே ஒரு நாள் பார்க்கல அடுத்த நாளும் கேட்கணும் மாதிரி ஆசையாக இருக்கும். நீங்கள் டெய்லி டெய்லி கேட்க கேட்க ப்ராக்டிஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் வெளியில் போனால் இல்லை ஃப்ரெண்ட்ஸோடையோ வேலையிலையோ இல்லை வெளியில் எதுவும் பார்க்க போனாலோ இல்லை சோத்தி போனாலோ யாரோடையும் போனால் நீங்கள் ஃப்ரெஞ்சில் கதைக்க பாருங்க. இப்போ வெக்கமாக இருக்கும், பிள்ளையா கதைச்சிருவேன் வந்துட்டு அப்படி யோசிக்காமல் நீங்கள் பிள்ளையண்டாலும் பரவாயில்ல, நீங்கள் கதைச்சி பழகுங்க. மேக்ஸிமம் எல்லாமே உங்களோட முயற்சி தான். ஸோ ஃப்ரெஞ்ச் படிக்கிறது கஷ்டம் இல்லை, ஈஸி. நீங்கள் மனசு வச்சா ஃப்ரெஞ்ச் படிக்கிறது ஈஸி. ஓகேயா? நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.